அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோ சு Loganathan. இன்று அதிமுக்கியமான தினம், மிக சிறப்பான தினமும் கூட. ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்களின் பிறந்தநாள் தினம் என்று 90வது பிறந்தநாள். திருக்குறளும் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களும் என்ற தலைப்பில் ஒரு சில வரிகள். ஐயாவிற்கு பிடித்த மிகவும் மிகவும் பிடித்தமான ஒரு குறள், குறள் எண் 738. பிணியின்மை செல்வம் விளைவென்ப ஏமம் அணியென்ப நாட்டிற்கு வைந்து. அதன் பொருள், மக்கள் நோயின்றி வாழ்தல், மக்கள் பொருள் வளம் பெற்றெடுத்தல், விளைபொருட்கள் மிகுந்திருத்தல், கல்வி மற்றும் கலைகளை அனுபவித்து மகிழ்த்தல், மக்களுடைய உயிருக்கும் உடைமைகளுக்கும் பாதுகாப்பு ஆகிய இந்த ஐந்தும் ஒரு நாடு அவசியம் பெற்றிருக்க வேண்டிய அடிப்படை சிறப்புகள் என்று பொருள். ஐயா ஒரு சமயம் ஹைதராபாத்தில் நகரில் ஒரு சொற்பொழிவில் ஆற்றிவிட்டு மேடையிலிருந்து கீழே இறங்கி வந்திருந்த சமயம் ஒரு சிறுமி தன்னிடம் ஆட்டோகிராஃப் கேட்டுள்ளார். ஐயா அவர்களும் மனமை வந்து அந்த கையெழுத்திட்டு விட்டு அவரிடம், அந்த சிறுமியிடம், உன் எதிர்கால ஆசை என்ன என்று கேட்டுள்ளார். அந்த குழந்தையும் வளர்ச்சி அடைந்த இந்தியாவில் தான் வாழ வேண்டும் என்று பதில் வந்தது. அதாவது ஒரு சராசரி மனிதனின் பார்வையில் ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை உலக அளவில் உயர்த்துவதாகும். அந்த நாட்டின் மக்கள் வறுமை கோட்டிற்கு மேல் வாழ்வார்கள். அவர்களது கல்வியும் ஆரோக்கியமும் உன்னத தரமுடையதாக இருக்கும். தேசிய பாதுகாப்பு பலம் பெற்றிருக்கும். ஏற்றுமதி பெருகும். எல்லா துறையிலும் மக்கள் சிறந்து விளங்குவர். தேசத்தின் தொழில்நுட்பத்திறன் வளரும். இந்த வளர்ச்சியை திருவள்ளுவர் பல்லாண்டுக்கு முன்பே சுட்டிக்காட்டியிருக்கிறார் இந்த குறளில். மேலும் அந்த சிறுமியின் ஆசை வந்து அதை ஒட்டிய இந்த குறளுக்கான விளக்கமும் உள்ளது என்று பொருள் என்று ஐயா அவர்கள் கூறியதாக தகவல். அதனால் நண்பர்களே, இந்த கனவு நாயகனின் லட்சியங்களை தங்கள் லட்சியங்களாக மாற்றிக்கொண்ட ஒவ்வொருவரும் ஐயா அவர்கள் கனவு நனவாகும் என்று நம்புவோம். அவரது கனவை நோக்கி பயணிப்போம். எதிர்கால சந்ததிகளின் நலனை மனதில் வைத்து இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.